நாற்பது வயதில் நாய்க்குணம் நாம் தான் அறிந்து நடக்கணும். பாடிக்கொண்டே வந்த பரமுவை பார்வையாலேயே தகித்தாள் சீதா. இன்னும் பத்து நாட்களில் அவளது நாற்பதாவது பிறந்த நாள் வரப்போகிறது. அதற்கு தான் பரமுவின் அந்த அழகான வாழ்த்துப்பா. நங்கென்று காஃபி டம்ளரை மேஜையின் மீது வைத்தவளை குறுகுருவென்று பார்த்தான் பரமு. என்ன மேடம், உண்மை கசக்கிறதா இல்ல பாட்டு பிடிக்கலையா? சீதா பதில் பேசவில்லை. Okay okay cool. இந்த தடவை மகாராணிக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சொல்லும் போதே எங்கே அதை பரசு சீரியஸாக எடுத்துக்கொண்டு எதுவும் வாங்கி தராமல் போய்விடுவேனோ என்று இருந்தது சீதாவுக்கு. அப்போ ரொம்ப சரி, எனக்கு பர்சு வீங்காது. காஃபியை குடித்து முடித்தவன் எழுந்து கொண்ட போது முரளி டென்னிஸ் விளையாடி விட்டு வருவது தெரிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஹாய் டேட், அம்மாவுக்கு பர்த்டே வரப்போறதே, என்ன பிளான் என்று கேட்டான். முரளி, அம்மாவுக்கு எதுவும் வேண்டாமா, தியாகி ஆகிவிட்டாள். நாற்பது வயதில் வந்த திடீர் ஞானோதயம். பரசு சொல்லி நிறுத்தியதும் கடகடவென்று சிரித்தான் முரளி. கடைசி வருஷம் இன்ஜினியரிங் படிக்கும் முரளியும் பரசுவும் சேர்ந்தால் போதும், வீடே இரண்டு படும். அம்மா டேக் it ஈஸிமா, நிதானமாக தான் இந்த தடவை உனக்கு ஒரு உயர்ந்த பரிசு தரப்போறேன். ஆனால் என்னங்கிறது தான் யாராலையும் ஊகிக்க முடியாது. முரளி சொன்னபோது சீதாவுக்குள் பளீரென்று மின்னல் அடித்தது. இப்படித்தான் தனது சிநேகிதி வனிதாவின் பிறந்த நாளன்று அவளது பிள்ளை குமார் ஒரு பெண் சிநேகிதியை கூட்டிக் கொண்டு வந்து, இதோ பார் அம்மா, உனது பிறந்த நாளுக்கு உனக்கு பரிசாக ஒரு மருமகளை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவள் உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போகும்படி ஆயிற்று. அப்படி ஏதாவது முரளியும் செய்து விடுவானோ என்று அவளுக்குள் தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் முரளி இப்படி ஏடாகூடமாக எதுவும் செய்துவிட மாட்டான் என்றே தோன்றியது. இதுவரை வாட்ச், பட்டுப்புடவை, வெள்ளி கீ செயின், டெக்கரோட்டா யானை என்று அவன் தந்திருந்த பரிசுகள் எல்லாம் தரத்திலும் மதிப்பிலும் உயர்வானவை ஆகவே இருந்திருக்கின்றன. முரளியின் இன்னொரு நண்பன் பாலுவின் அம்மாவுக்கு திருமண நாள் என்று போன மாதம் ஸ்பெஷலாக ஆர்டர் செய்து ஒரு மோதிரம் பரிசளித்ததாக சொன்னான். ஒருவேளை முரளியும் மோதிரம் பெண்டன்ட் என்று தரப்போகிறானோ என்னவோ. அன்று சீதாவின் பிறந்த நாள் சின்ன பெண் மாதிரி பிறந்த நாள் கொண்டாடி இப்படி பரிசு பொருட்களுக்காக அவனோடு இருப்பது அவளுக்கு புதிது ஒன்றுமில்லை. ஆனாலும் இந்த தடவை ஏனோ ஒரு புதுவித உணர்வுக்கு ஆளாகியிருந்தாள். அவளை பொறுத்தவரையில் பரசுவும் முரளியும் எது கொடுத்தாலும் அதற்கு விலையே இல்லைதான். சிறு வயதில் முரளி தனது பிஞ்சு கரங்களால் தானே இயற்றிய அன்னையர் தின வாழ்த்து அட்டையும் உள்ளே திறந்து பார்த்தாயே என்று கோணலும் மாணலுமாக எழுதிய பிறந்தநாள் வாழ்த்து அட்டையும் பொக்கிஷம் போல இன்னமும் அவளது பீரோவில் பத்திரமாக இருக்கிறது. அதே போல பரசுவின் ஒவ்வொரு பரிசும் கண்ணில் ஒற்றிக்கொள்வது போல இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சாயங்காலம் ரெடியாயிரு சீதா, கோவிலுக்கு போய்விட்டு வரலாம். பரமு காலையிலேயே அருமையான டிசைனர் புடவை ஒன்றை கொடுத்து மெனி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் சொல்லிவிட்டான். மாலை மணி ஐந்து. Hi ma'am, happy birthday. முரளியின் குரல். கையில் ஒரு பெரிய பெட்டி ரிப்பனெல்லாம் சுற்றி கைக்கு அடக்கமாக ஏதேனும் ஒரு நகைப்பெட்டியோடு வரப்போகிறான் என்று உள்ளூர எதிர்பார்ப்போடு இருந்தவளுக்கு சின்ன ஏமாற்றம் எட்டி பார்த்தது. எதற்கு இத்தனா பெரிய கேக் ஆர்டர் பண்ணி இருக்கான்? அம்மா இங்க வா, வந்து வாங்கிக்கோ என்று சொன்னான். Thanks Murali. பெட்டி ஏகத்துக்கும் கனத்தது. திறந்து பார்த்தபோது லொல் லொல் என சன்ன குரலில் குரைத்து கொண்டு சின்ன பொமேரியன் துள்ளி குதித்தது. ஓ நோ! பதறியபடியே சீதா உள்ளே ஓடினாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன முரளி, அம்மாவுக்கு நாய்னா அலர்ஜின்னு உனக்கு தெரியாதா? என்னடா இது? பரசு அங்கலாய்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, இதை விட பெஸ்ட் கிஃப்ட் எதுவும் இல்லப்பா, நீ விடு, அம்மாவை நான் சரி பண்ணிடுவேன். அம்மா, இந்த ஜிங்கிலி ரொம்ப ஸ்வீட்மா. நீ இப்பெல்லாம் ரொம்பவும் தனியா லோன்லியா இருக்கிறதா நானும் அப்பாவும் நினைச்சோம். உனக்கு ஒரு நல்ல கம்பேனியன் வேணும்னு தோணித்துமா. ஜிங்கிலி ரொம்ப சமத்து, அப்புறம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்மா. நீ பழகிட்டுனா விடவே மாட்டேன். முரளியின் அழகான பேச்சு எதுவும் சீதாவை சமாதானப்படுத்தவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சிறு வயதில் சினிமா நோட்டீஸ் வண்டியை தொடர்ந்து ஓடிய போது அவளை ஒரு நாய் துரத்தியதும் கீழே விழுந்து பல் உடைந்ததும் நேற்று நடந்தவை போலதான் இருக்கிறது. அன்றிலிருந்து நாயோ பூனையோ எதுவானாலும் புலியை கண்டார் போல் ஓடுவாள். இதெல்லாம் தெரிந்தும் முரளி தன்னை இப்படி பயமுறுத்தி இருக்கக்கூடாது. அவளுக்கு ஒரே ஆயாசமாக இருந்தது. பேசாமல் போய் படுத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளங்காலை யாரோ வருடுவது போல இருந்தது. முரளி பேசாமல் இரு, எரிச்சலை கிளப்பாதே, சும்மா நேரங்காலம் தெரியாமல் வம்பு பண்ணி கொண்டு சொல்லியபடியே படுக்கையிலிருந்து எழுந்தபோது அவள் காலை ஜிங்கிலிதான் தடவி கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சட், பெட்ரூம் வரைக்கும் வந்தாச்சா? எரிந்து விழுந்தவள் வேகமாக பாத்ரூம் போய் கதவை சாற்றி கொண்டாள். குளித்து முடித்து விளக்கேற்றி விட்டு ஹால் பக்கம் வந்தபோது ஜிங்கிலி சைலண்டாக அவளையே பார்த்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஹாய் ஜிங்கிலி கண்ணா, இங்க வா. முரளியின் குரலை கேட்டு உற்சாகமாக அவன் பக்கம் தாவியது ஜிங்கிலி. முரளியின் வழக்கமான குட் மார்னிங் மா என்ற மிஸ்ஸிங். தானாகவே ரொட்டியை டோஸ்ட் செய்து கொண்டு பாலை சூடாக்கி கொண்டு பிரேக்ஃபாஸ்ட் முடித்து கொண்டவன் ஜிங்கிலிக்கும் ஒரு தட்டில் ரொட்டி துண்டுகளையும் ஒரு குவளையில் பாலையும் ஊற்றி கொடுத்தான். வாலை ஆட்டிக்கொண்டு சமத்தாக சாப்பிட்டது ஜிங்கிலி. ச்ச, ஸ்வீட் என்று அதை தடவிக்கொண்டே முரளி கல்லூரிக்கு கிளம்பினான். அப்பா, நான் வரேன், டேக் கேர் ஆஃப் ஜிங்கிலி.
நூறு தடவையாவது பை சொல்லிவிட்டு கிளம்பும் பிள்ளை இன்று எதுவும் சொல்லாமல் போனது சீதாவுக்கு ஏக வருத்தமாக இருந்தது. நேற்று வந்த ஜிங்கிலி அம்மாவை விட அவனுக்கு பெருசாக போய்விட்டதா என்ன என்று தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். மணி எட்டு. பரசுவும் கிளம்பியாச்சு. ஒரு பீங்கான் குவளையில் தண்ணீரும் மற்றொரு தட்டில் பழ துண்டுகளும் பிஸ்கட்டுகளும் எடுத்துக்கொண்டு ஜிங்கிலியின் அருகில் வைத்தான். ஹாலிலேயே அது சுற்றி கொண்டிருக்கும்படியாக சற்று நீளமான கயிற்றால் அதை கட்டி போட்டான். ஜிங்கிலியை பார்த்தபடி அவளிடம் ஏதோ சொல்ல வந்தவன் வார சீதா என்று கிளம்பினான். அன்று மதியம் அலுவலகத்தில் ஆடிட்டிங் என்று மதிய உணவுக்கு வர முடியாது என்றும் காலையிலேயே சொல்லி இருந்ததால் சீதாவும் ஹால் சோஃபாவிலேயே சிறிது நேரத்தில் கண்ணயர்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். லொல் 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 ஜிங்கிலியின் குரைப்பும் அது அவள் காலை பிராண்டியதலும் மிரட்சியுடன் எழுந்து கொண்ட போது அங்கே நடக்க இருந்த விபரீதம் புரிந்தது. புழுக்கமாக இருக்கிறது என்று ஜன்னலை சாத்தாமல் இருந்ததால் ஜன்னல் வழியே யாரோ கம்பை விட்டு அவர்கள் வீட்டு பீரோவை திறக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அதை பார்த்துவிட்டுதான் ஜிங்கிலி குரைத்து தள்ளியிருக்கிறது. தூங்கியவளின் காலை பிராண்டி எழுப்பியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சுதாரித்து கொண்ட போது சீதாவுக்கு நடக்கவிருந்த விபரீதம் புரிந்து ஏகத்துக்கும் வியர்த்து கொட்டியது. My God, Tamil வருடப்பிறப்புக்கு விஷு கனி பார்ப்பதற்காக பேங்கிலிருந்து எடுத்து வந்திருந்த நகைகள் எல்லாம் அந்த பீரோவில் தான் இருக்கின்றன. இப்போதெல்லாம் தான் வெகு நூதனமாக கொள்ளையடிக்கிறார்களே. இந்த ஜிங்கிலி மட்டும் சமயத்தில் குரைத்து தன்னை எழுப்பியிருக்காவிட்டால் எல்லாம் பறி போயிருக்குமே. முதன்முறையாக சீதாவிற்கு அந்த வாயிலா ஜீவன் மீது அன்பும் கருணையும் நன்றியும் பொங்கியது. ஓ ஜிங்கிலி, நீ என்னோட செல்லம்டா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. ஜிங்கிலியை தூக்கி கொண்டு முரளி சொன்ன மாதிரி நீ ஒரு பெஸ்ட்டு கம்பெனியன் தான், சமயத்தில் என்னை காப்பாத்திட்டடா. அதை அன்போடு தொட்டு கொடுத்த போது அவளுக்கு குழந்தையை கொஞ்சுவது போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஜிங்கிலி my boy என்று அழைத்து கொண்டே அன்று மாலை முரளி வந்தபோது ஜிங்கிலியோடு விளையாடி கொண்டிருந்த சீதா அவனுக்கு உலகத்தின் எட்டாவது அதிசயமாக தெரிந்தாள் என்றாள் என்றான்.